வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசு மான்காவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ கிளிக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம காங் இருக்கான்ல, அவன் அந்த டெவில்ஸோட சைடு சண்டையை முடிச்ச உடனே நம்ம லானக்காவோட வீட்டுல தான் இருந்திருப்பான். சோ அங்கதான் ரெக்கவர் ஆயிட்டு இருந்திருப்பான். அதுக்கப்புறம் எதுவுமே சொல்லாம அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிருவான். இப்ப அவன் திரும்பி இந்த இந்த பக்கம் யாரையுமே பார்க்க வர மாட்டான். அவன் பாட்டுக்கு தனியா போயிருவான். அப்ப அந்த நேரத்துல இந்த பேக்மா வேலியை கொஞ்சம் காப்பாத்தணும், இந்த சண்டையெல்லாம் முடிக்கணும் அப்படின்றதுக்காக புரூட்டல் கிங்கும் யோங்பி இவங்க ரெண்டு பேரும் நேரா கிளம்பி ஸ்கை வேலி மவுண்டனுக்கு போய் அங்க இருக்கிற ஹியோல்பியை பார்த்து ஒரு ஆஃபர் கொடுப்பாங்க. அது என்ன ஆஃபர் அப்படின்னா, இது எல்லாத்தையும் ஒரு சண்டையை வச்சு முடிச்சுக்கலாம், ஒரு பெரிய வார் பண்றதுக்கு பதிலா ஒரு சின்ன சண்டையில இதை முடிச்சுக்கலாம் அப்படின்னு. சோ இந்த ஒரு சண்டைக்காக இந்த பேக்மா வேலி சைட்ல இருந்து யாரையாவது செலக்ட் பண்ணி அவங்க எல்லாருமே அந்த ஸ்கை வேலி மவுண்டனுக்கு போய் சண்டை போடணும். இதுதான் அந்த சண்டை. சோ இந்த ரூல்ஸ் இது எல்லாத்தையுமே அவங்க முடிவு பண்ணிடுவாங்க. ஆனா இது எல்லாத்தையும் முடிவு பண்ணதுக்கு நம்ம ஹியோல்பி அவனுக்கும் சைட்ல இருந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கேட்டிருப்பான். அது என்ன அப்படின்னா, ப்ரூட்டல் கிங் அப்புறம் யோங்பி இவங்க ரெண்டு பேரும் இந்த சண்டையில கலந்துக்கணும், நீங்களும் சண்டை போடணும், நீங்க சவுத் சைடு வழியா வரணும் அப்படின்றத அவன் முன்னாடியே முடிவு பண்ணிடுவான். அதை இவங்களும் ஒத்துக்கிட்டு வந்துருவாங்க. ஏன்னா அப்ப மட்டும் தான் அவன் அந்த ஆஃபரை ஏத்துக்குருவான் அப்படின்னு. இப்ப நம்ம காங் எங்க இருக்கானே இவங்க யாருக்கும் தெரியாது. அதனால அவனை இந்த பிளான்ல சேர்த்திருக்க மாட்டாங்க. இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப பூஞ்சின் செக்ல இருந்து யாருமே செலக்ட் ஆயிருக்க மாட்டாங்க. ஏன்னா டோகியோமை தவிர வேற யாரும் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஆளுங்க கிடையாது. அவங்க யாராலையும் நம்ம ஹுவாங்கியோவே சண்டை போட்டு தோக்கடிச்சிருக்க முடியாது. ஆனா லா டானையும் சண்டை போட்டு தோக்கடிச்சா மட்டும்தான் அந்த சண்டையில அவங்க பாஸ் ஆனதா அர்த்தம். அந்த காரணத்தினால யாருமே செலக்ட் ஆயிருக்க மாட்டாங்க. இதுக்கு நம்ம டோகியோமா ஆட்சேபனை இல்லைன்னு சொல்லிடுவான். ஏன்னா அவங்க செட்ல இருந்து வீக்கா இருக்கிறவங்க யாரையாவது கூட்டிட்டு போய் அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அந்த மாதிரி தேவையில்லாம யாரோட உயிரை விட்டுற வேணாம், அதுக்காக இதுவே ஓகே அப்படின்னு சொல்லி நம்ம டோகியோமா ஒத்துக்கிடுவான். இப்ப பிளான் என்ன அப்படின்றத ப்ரூட்டல் கிங் சொல்லுவாரு. ஆக்சுவலா இந்த ஸ்கை வேலி மவுண்டன்ல இருக்கிற இந்த நாலு பாயிண்ட் இருக்குல்ல, நார்த் ஈஸ்ட் சவுத் வெஸ்ட், இந்த நாலு பாயிண்ட்லயும் நாலு முக்கியமான ஆட்கள் கண்டிப்பா இருப்பாங்க. கண்டிப்பா அந்த ஃபைவ் டெவில்ஸ் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த பாயிண்ட் அவங்க தான் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இவங்க இடத்துல இருந்து ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு பாயிண்ட போய் சண்டை போடணும். இந்த சண்டையோட ரூல் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இது ஒரு ஒன் ஆன் ஒன் டியூவல். யார் ஜெயிக்கிறாங்க யார் தோக்குறாங்க அதை பொறுத்து தான். தோக்குறவங்க அவங்களோட தோல்வியை ஒத்துக்கிற வரைக்கும் இல்ல அவங்க சாகிற வரைக்கும் இந்த சண்டை போயிட்டே இருக்கும். இப்போ ஒருவேளை தோத்து போயிட்டாங்க அப்படின்னா தோத்து போன டீம்ல இன்னொருத்தர் இருக்காரு அப்படின்னா அந்த ஜெயிச்ச டீம்ல இருக்கிறவங்க அவங்க கூட சண்டை போடணும். சண்டை போட்டு அவங்களே தோக்கடிச்சா மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கிற சண்டை முடிவாகும். அது யாரா இருந்தாலும் சரி, இப்ப பேக்மா வேலி சைடு இருக்கிறவங்க பேக்கப் வச்சிருந்தாலும் சரி, ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் பேக்கப் வச்சிருந்தாலும் சரி, எல்லாரையும் தோக்கடிக்கிற வரைக்கும் அந்த பாயிண்ட் அவங்களால ஃபுல்லா இது பண்ண முடியாது. ஆனா ஒரு பிரச்சனை என்னன்னா, பேக்மா வேலிக்கு ரீப்ளேஸ் பண்றதுக்குன்னு ஆளுங்க கிடையவே கிடையாது. அவனுங்க இருக்கிற அந்த யோங்பியும் ப்ரூட்டல் கிங் இவங்க ரெண்டு பேருமே சவுத் சைடு தான் போக போறாங்க. அதை ஏற்கனவே சொல்லிட்டாங்க. மிச்சம் இருக்கிறது காரியம், நம்ம ஷோஜின், அப்புறம் டோகியம். இவங்க மூணு பேரும் ஒரு ஒரு பாயிண்ட் எடுத்துக்க போறாங்க. இவங்கள்ட்ட ரீப்ளேஸ் பண்றதுக்கு மெம்பர்ஸ் இல்லாத காரணத்தினால இவங்க ஒருவேளை தோத்து போயிட்டாங்க இல்ல செத்து போயிட்டாங்க அப்படின்னா அந்த பாயிண்ட்ல அவங்க தோத்து போயிருவாங்க, அவ்வளவுதான். இதுதான் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை. இப்போடே நம்ம டோகியம் கேட்பான், ஒருவேளை ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானை சேர்ந்தா அந்த பாயிண்ட்ல இருக்கிறவங்க எல்லாரையும் நான் தோக்கடிச்சிட்டா அப்ப என்ன ஆகும் அப்படின்னு. இதை கேட்ட உடனே ப்ரூட்டல் கிங்க்கு தோணும், இவன் உண்மையிலே கான்பிடண்டா இருக்கான் அப்படின்னு. அவர் உடனே சொல்லுவாரு, ஒருவேளை நீ அந்த பாத்துல இருக்கிறவங்க எல்லாரையும் தோக்கடிச்சிட்ட அப்படின்னா நீ வேற ஏதாவது ஒரு பாத்தை எடுக்கலாம். அதாவது அந்த பாத்துல இருக்கிறவங்க தோத்து போயிட்டாங்கன்னா நீ அவங்களுக்கு பதிலா ரீப்ளேஸ் பண்ணி ஒரு பேக்கப்பா போய் சண்டை போடலாம்னு சொல்லுவாரு. அப்ப நம்ம டோகியம் கேப்பா, ஒருவேளை மத்த பாத்துக்கு போக வேணாம், நான் டைரக்டா அந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானுக்கே போய் ஹியோல்பியை சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னா என்னால அதை பண்ண முடியுமான்னு கேட்பா. டோகியோ மட்டும் கிடையாது, ஷோஜினும் சரி காரியோங்கும் சரி அவங்களும் இதே அளவுக்கு கான்பிடன்ஸோட தான் இருக்காங்க. இதை பார்த்த உடனே புரூட்டல் கிங்கும் இவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப கான்பிடண்டா இருக்காங்க, இவங்க கான்பிடன்ஸை நம்ம குறைக்க வேணாம்னு சொல்லிட்டு நீங்க டைரக்டாவே ஹியோல்பி கூட சண்டை போட போகலாம், ஒருவேளை உங்க பாத்திரம் இருக்கிறவங்களை தோக்கடிச்சிட்டீங்கன்னா நீங்க டைரக்டாவே போகலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப எப்ப கிளம்பணும் அப்படின்னு நம்ம காரியம் கேட்கும் போது அப்ப புரூட்டல் கிங் என்ன சொல்லுவாருன்னா, நீங்க இப்பயே வேணாலும் போகலாம், ஆனா உங்களோட அஃபேர்ஸ் எல்லாத்தையும் முடிச்சுக்கிறதுக்கு ஒரு நாள் எடுத்துக்கோங்க, முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் கிளம்புங்கன்னு பாரு. ஆனா ஷோஜினுக்கு அந்த அளவுக்கு எல்லாம் எதுவுமே கிடையாது, அதனால நான் உடனே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அவன் உடனே அங்க இருந்து கிளம்பிடுவான். இப்ப அந்த ரூமை விட்டு எல்லாரும் போன உடனே அந்த யோங் we brutal கிங்க பாத்து கேட்பான், நீங்க உங்க பேத்திக்கிட்ட எதுவுமே சொல்ல போறது இல்லையா, ஒழுங்கா சண்டை போடு, ஓரளவு நல்லா சண்டை போடலாம், ஒருவேளை நீ தோத்து போனாலும் அதை பத்தி எல்லாம் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன், அந்த மாதிரி எதுவுமே நீங்க சொல்ல போறது இல்லையான்னு கேட்கும்போது புரூட்டல் கிங் சொல்லுவாரு, இதை பத்தி எல்லாம் கவலைப்படுறதுக்கு ஒரு நேரம் இருந்துச்சுன்னா உன்னோட திங்ஸ் எல்லாத்தையும் போய் பேக் பண்ணு, ஏன்னா நம்ம இப்பவே கிளம்ப போறோம் அப்படின்னு. அடுத்து கிளம்புறதுக்கு அவரும் ரெடி ஆயிருவாரு. இப்ப நம்ம ஷோஜின் நடந்துதான் போயிட்டு இருப்பான். நடந்தே ஸ்கைவாலி மவுண்டனுக்கு போகலாம்னு நினைப்பான். அந்த நேரத்துல நம்ம கேப்டன் யாங் ஒரு குதிரையில வந்து இன்னொரு குதிரையை ஓட்டிட்டு வருவாரு. இவனுக்கு இந்த குதிரையில போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அப்ப ஷோஜினும் கேட்பான், என்ன நீங்க என்னோட பேக்கப்பா, நான் தோத்து போயிட்டா நீங்க சண்டை போட போறீங்களான்னு கேட்கும்போது, இல்ல இல்ல என்னோட லிமிட் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் ஜஸ்ட் வேடிக்கை பாக்குறதுக்கு மட்டும் தான் வரேன், உன்னோட ஃபைட்டை அப்சர்வ் பண்றதுக்கு தான் நான் வரேன்னு சொல்லி நம்ம கேப்டன் யாங்கோ அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் கிளம்புனதுக்கு அப்புறம் நம்ம காரியோங்க டோகியோம் இருப்பாங்கல்ல, அவங்க ரெண்டு பேர் பேசிக்கிடுவாங்க. அப்ப நம்ம டோகியோம் கேட்பான், இப்ப இவன் முன்னாடியே போயிட்டான், நம்ம இல்ல இதுக்கப்புறம் தான் போப் போறோம், ஆனா யாரு எந்த சைடு எடுக்கணும் அப்படின்றத நம்ம முடிவே பண்ணலையே, அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்ப நம்ம காரியம் சொல்லும், ஏன்னா அவன் முன்னாடியே போறதுக்கான காரணம் அவன் முன்னாடியே போயிட்டு ஒரே ஒரு சைடை முக்கியமா சூஸ் பண்ணணும்னு நினைக்கிறான். ஏன்னா அந்த சைடுல அவன் ஒரு ஆளை தேடிக்கிட்டு இருக்கான், அந்த ஆளை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு. அது அந்த ஓல்மேன். அந்த ஓல்மேனோட இன்னொரு ஒரு அசசின், இன்னொரு ஒரு பப்பட் அங்கதான் இருக்கான். அதனால அவனை பாக்குறதுக்காக அந்த சைடுக்கு போயிட்டு இருக்கான். இப்ப நம்ம காரியங்கோ என்னால இன்னைக்கே கிளம்ப முடியாது, நீங்க வேணா கிளம்ப போறீங்களான்னு கேட்கும் போது நம்ம டோகியோமும் சொல்லுவான், இல்ல என்னாலையும் கிளம்ப முடியாது, நானும் போய் என்னோட செக்ட் கிட்ட எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டுலாம் வரணும், நான் சொல்லிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா முடிவு பண்ணிக்கலாம், நம்ம அங்க போனதுக்கு அப்புறம் நீங்க எந்த சைடு எடுக்கிறீங்களோ அதை தவிர இருக்கிற இன்னொரு சைடா நான் எடுத்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லுவான். இப்ப டோகியோமா இங்க இருந்து நன்றி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவான். இப்ப அடுத்து நம்மளுக்கு நம்ம காவு போக்க காட்டுவாங்க. அவர் இப்பதான் ஊருக்குள்ள வந்திருப்பாரு, ஏற்கனவே மக்கள் எல்லாரும் எவாக்குவேட் பண்றாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிடுவார்ல. இப்ப திரும்பி ஊருக்குள்ள வந்த உடனே நேரா நம்ம காங்கோட ஹோட்டலுக்கு தான் போவாரு. அங்க போய் அவர் எல்லாரு கூடயும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ரின் கிட்டையும் நம்ம அக்கா பாஸ் கிட்டே பேசும்போது டக்குன்னு அங்க உட்கார்ந்து இருக்கிற ஐசிஐ எம்ப்ரஸ பாக்குறதுக்காக பேக்மா வேலியோட ஆட்கள் வந்துருவானுங்க. அந்த ஐசிஐ எம்ப்ரஸ் ஒருத்தவங்க வயசானவங்க இருந்தாங்கல்ல, அவங்கள பாக்குறதுக்காக, அதாவது புரூட்டல் கிங்கும் யோங்பியும் அடுத்து கிளம்புறாங்க, நீங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்றதுக்காக. இப்ப புரூட்டல் கிங்கும் யோங் பியூ தான் செகண்டா கிளம்புவாங்க ஷோஜினுக்கு அடுத்து. இப்ப இதே நேரத்துல நம்ம டோகியோமும் அவனோட செக்டுக்கு போயிட்டு சொல்ல வேண்டியவங்க சொல்ல வேண்டியவங்க எல்லாருக்கும் சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறதுக்கு ரெடி ஆயிருவான். இப்ப இன்னொரு பக்கம் நம்ம காங்கு தனியா ஒரு காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு இருப்பான்ல, அப்படி நடந்து போகும்போது வழியில ஒரு ரெண்டு பேரை பார்த்து உங்கள்கிட்ட ஒரு வழி மட்டும் கேட்கலாமான்னு தான் கேட்பான். பார்த்தா டக்குன்னு இவனை பார்த்த உடனே அவங்க ரெண்டு பேரும் பயந்து ஓடிடுவாங்க. காப்ளின் காப்ளின் அப்படின்னு பயந்து போடுவாங்க. என்னது காப்ளினா, நான் பாக்குறதுக்கு காப்ளின் மாதிரியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம காங் யோசிக்கும் போது டக்கு நம்ம காங்குக்கு பின்னாடி ஏதோ ஒரு பிளாக் கலர் ஆரா அப்படியே பக்கத்திலேயே சூழ்ந்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதை பார்த்த உடனே நம்ம காங் டக்குன்னு திரும்பி பார்ப்பான். பார்த்தா அங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அவனுக்கு ஏதோ கொஞ்சம் டவுட்டா இருக்கும். சரி போய் மூஞ்சியாவது மூஞ்சியாவது கழுவலாம்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற ஆத்துல போய் தண்ணி எடுத்து மூஞ்சியை கழுவிட்டு இருப்பான். அப்ப அந்த தண்ணியிலையுமே அவனுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஆரா தெரிய ஆரம்பிக்கும். அது ஏதோ ரெண்டு கண்ணு வச்சு ஒரு வித்தியாசமா இருக்கும். அதை பார்த்துட்டு மறுபடியும் திரும்பி பார்ப்பான். அப்பயே அங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இது என்ன இது, நான் எதுவும் பைத்தியக்காரனா மாறிக்கிட்டு இருக்கேனா அப்படின்னு சொல்லி நம்ம காங் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அடுத்து நம்மளுக்கு காங்கோட பிளாஷ்பேக்கா காட்டுவாங்க. அவங்க மாஸ்டர் கூட இருந்த கடைசியான பிளாஷ்பேக். அவங்க மாஸ்டர் கடைசியில அவரோட மரண படுக்கையில இருக்கும்போது நம்ம காங்க பார்த்துட்டு, நீ நான் ஒருவேளை செத்துட்டேன் அப்படின்னா இந்த இடத்துல இருந்து போயிரு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனா நம்ம காங் போக முடியாது மாஸ்டர், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல நீ போகணும், நீ தனியா வாழவே முடியாது, யாராலையும் தனியா வாழ முடியாது, நீ மத்தவங்களோட சேர்ந்து வாழ்ந்து அவங்க கிட்ட இருந்து எப்படி வாழணும் அப்படின்றத கத்துக்கணும். நீ கத்துக்கிட்ட எல்லா மார்ஷியல் ஆர்ட்ஸையும் உனக்கு எது சரின்னு படுதோ அந்த விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்து. அதே மாதிரி என்னோட பவரை வச்சு நீ என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சீன்னா அத நீ எனக்காக ஒரு ரெண்டு மூணு நான் பண்ண தப்புக்காக கொஞ்சமாவது நல்ல விஷயங்கள் பண்ணு அப்படின்னு அவரை பார்த்து சொல்லுவாரு. இப்ப நம்ம காங்கும் சரின்னு சொன்னதும் அவங்க மாஸ்டர் கடைசியா தன்னோட கையை எடுத்து அவனோட கண்ணத்துல வச்சு, என்ன மன்னிச்சிரு, நீ இங்க இருந்து உன்னை முன்னாடியே நான் அனுப்பிச்சிருக்கணும், ஆனா நான் அப்படி அனுப்பாம நான் ரொம்ப பிடிவாத பிடிவாதத்தோட இருந்துட்டேன், என்ன மன்னிச்சிருன்னு சொல்லி முடிக்கிறதோட அவங்க மாஸ்டர் இறந்து போயிருவாரு. நம்ம காங் அவருக்காக அழுதுட்டு அங்கேயே அவரையும் புதைச்சிருவான். ஆனா புதைச்சிட்டு அந்த இடத்துல இருந்து போயிருக்கவே மாட்டான். அதே இடத்துல அப்படியே பக்கத்திலே படுத்து கிடப்பான். அவன் அங்கிருந்து போயிருக்கவே மாட்டான். இப்ப கொஞ்ச நாள் கழிச்சு திடீர்னு அவன் லைட்டா கண்ணை முழிக்கும் போது முன்னாடி யாரோ வர மாதிரி இருக்கும். நம்ம காங்கு நல்லா கண்ணை திறந்து பார்ப்பான். பார்த்தா அவங்க மாஸ்டர். ஆனா நான் உங்களை புதைச்சேனே, நீங்க எப்படி எந்திரிச்சு வந்தீங்க அப்படின்னு நம்ம காங் கேட்கும் போது, இரு நான் உன்னை இந்த இடத்துல இருந்து போக தானே சொன்னேன், நான் இறந்தோடனே இந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறேன் தானே சொன்னேன், அப்புறம் எதுக்கு இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இந்த இடத்துல இருந்து நீ கிளம்பு அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா அவன் கிளம்ப மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன், என்னால கிளம்ப முடியாது அப்படின்னு சொல்லுவான். என்ன உங்க மாஸ்டரோட கடைசி ஆசையை நீ வேணாம் அப்படின்னு மறுத்துற போறியா என்ன? உங்க மாஸ்டர் என்ன சொல்லியிருக்கேன், அந்த நாலு பேரையும் நீ பழிவாங்க வேணாமா, அதுக்காக தானே உனக்கு மார்ஷியல் ஆர்ட்ஸ் கத்து கொடுத்தேன் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. அதை கேட்டோடனே நம்ம காங்கும் கேட்பான், ஆனா நான் அதை எல்லாத்தையும் மறந்துட்டு என்னோட வாழ்க்கையை வாழணும்னு நீங்க சொன்னீங்களே, இப்ப என்ன மாத்தி பேசுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆஹ் அது எல்லாத்தையும் நான் கடைசி கட்டத்துல இருக்கும்போது சொன்னேன், நான் உனக்கு என்ன சும்மாவா எல்லா மார்ஷியல் ஆர்ட்ஸையும் சொல்லி கொடுத்திருப்பேன், வா வா எந்திரிச்சு வா நம்ம போய் பழிவாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப நம்ம காங் அங்க இருந்து எழுப்பி கூட்டிட்டு போயிருப்பாரு. ஆக்சுவலா நம்ம காங் கிட்ட அவர் கடைசியா சொன்னது நீ உன்னோட வாழ்க்கையை வாழு அப்படின்றது மட்டும்தான். நம்ம காங்கு அவங்க மாஸ்டரோட இழப்ப ஏத்துக்க முடியாததுனால அவனாவே ஒரு கற்பனையா இதை உருவாக்கிக்கிட்டு அவங்க மாஸ்டர் என்னை பழிவாங்க தான் சொன்னாரு, அதை மட்டும் தான் நான் செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி அதை மாதிரியே பண்ணிட்டு இருக்கான். இது எல்லாமே நம்ம காங்கா முடிவு பண்ணதுதானே தவிர அவங்க மாஸ்டர் என்னைக்குமே அவனை பழிவாங்க சொல்லி சொல்லவே இல்லை. அது ஆரம்பத்துல அவரோட டிமென்ஷியா இருக்கும்போது அவர் லைட்டா சொல்லியிருக்கலாம். ஆனா போக போக நம்ம காங் அவனோட வாழ்க்கையை வாழணும்னு மட்டும்தான் அவங்க மாஸ்டர் நினைச்சாரு. அவரோட கடைசி ஆசையாவும் அதை தான் சொல்லிட்டு போனாரு. ஆனா நம்ம காங் தான் அந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இப்ப நம்ம காங் டக்குன்னு திரும்பியும் எங்க இருந்தோ எந்திரிச்சு பாப்பான். பார்த்தா ஏதோ ஒரு ஒரு பல அடைஞ்ச வீட்டுக்குள்ள வந்து படுத்து கிடந்திருப்பான் போல.
எப்ப இங்க வந்தோம், என்ன பண்றோம் அப்படின்றது அவனுக்கே தெரியாது. இப்ப என் மாஸ்டர் ஏதோ நான் ட்ரீம்ல பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்றத யோசிச்சுட்டு டக்குன்னு அவன் எந்திரிச்சு உட்காருவான். திரும்பியும் அந்த பிளாக் காரா அவனுக்கு பின்னாடி தெரியும். உடனே திரும்பி பார்ப்பான். பார்த்தா அங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு பழைய புத்தரோட சிலை மட்டும் தான் இருக்கும். அதை பார்த்துட்டு நம்ம இங்க இங்க வந்தோம், இது என்னன்றது புரியலையேன்னு சொல்லிட்டு நம்ம காங் அந்த இடத்துல இருந்து போயிடுவான். இப்ப அவன் நடந்து போயிட்டு இருக்கும் போது அவன் நேரா அந்த ஸ்கைவாலி மவுண்டனை தான் கண்டுபிடிச்சு போகணும்னு போவான். இப்ப இவன் நடக்க ஆரம்பிச்ச உடனே இவனை ஃபாலோ பண்ணிட்டு போன இந்த லானக்கா இருக்குல்ல, அதுவும் அந்த இடத்துல கூடாரம் போட்டு தங்கிட்டு இருக்கும். ஆக்சுவலா அது கூட்டத்தோட சேர்த்து மொத்தமா இவனை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்காங்க. இவனா அங்கேயே அங்கேயே வந்து இவன்ட்ட போய் பேசியிருக்கலாம். பேசியிருந்தா அவனே கூட்டிட்டு போயிருப்பான், இல்ல வேணாம்னு சொல்லியிருப்பான். இப்ப சம்பந்தமே இல்லாம இவனை ஃபாலோ பண்ணி இதுங்க என்ன பண்ணுதுங்கன்னே தெரியல. இப்ப ஸ்கைவாலி மவுண்டனுக்கு முதல்ல வரது நம்ம ஷோஜின் தான். அங்க வந்த உடனே நம்ம கேப்டன் யாங் சொல்லுவாரு, இதுதான் வெஸ்ட் சைடு அப்படின்னு. இதை கேட்ட உடனே நம்ம ஷோஜின் டக்குன்னு திரும்பி பார்ப்பானா. அப்ப உடனே கேப்டன் யாங் சொல்லுவாரு, நான் எதுக்காக வந்தேன் அப்படின்னா ஒரு ஹாலுசினேட்டரால இன்னொரு ஒரு ஹாலுசினேட்டரை ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியும், அந்த காரணத்தினாலதான் என்ன உங்க கூட போக சொல்லி லீடர் சொன்னாங்க, அதனாலதான் நான் கூட வந்தேன் அப்படின்னு சொல்லுவாரு. இதை கேட்ட உடனே நம்ம ஷோஜினோ, அதெல்லாம் தேவையில்லாதது, உங்களோட ஹெல்ப்பை வச்சு அந்த ஆள் எங்க இருப்பான்றதை கண்டுபிடிக்கணும் எனக்கு அவசியமே கிடையாது, நீங்க இல்லைனாலும் என்னால கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியும். அதோட இன்னொன்னு சொல்லிக்கிறேன், சண்டைக்கு குறுக்க மட்டும் வந்துடாதீங்க, உங்களுக்கு அடிபட்டுச்சுன்னா என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியாது, அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வேக வேகமா போக ஆரம்பிச்சிருவான். இப்ப இந்த வெஸ்ட் சைட்ல தான் அந்த ஒரு அந்த வயசான ஆளும் அந்த ஜின்யூவும் இருக்கான். நம்ம ஷோஜின் அங்கிருந்து கிளம்புன உடனே ஷோஜின் இந்த இடத்துக்கு தான் வந்துகிட்டு இருக்கான் அப்படின்றது அந்த வயசானவருக்கும் தெரிஞ்சிரும். அவரும் உடனே ஜின்யூவை பார்த்து அவன் வந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்ப அதே நேரத்துல நம்ம காவு போக் போய் ஹுவாங்யூ கிட்ட எல்லாத்த பத்தியும் கேட்டு தெரிஞ்சுக்கிறவாரு. இந்த சண்டை நடந்தது, சேஜ் ஃபாரஸ்ட் வந்து கலந்துகிட்டது, இது எல்லாத்த பத்தியும் கேட்ட உடனே, டேய் இவ்வளவு ஒரு முக்கியமான விஷயத்த ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லாம போன, இதை முன்னாடியே சொல்லியிருக்க வேணாமா அப்படின்னு நம்ம காவு போக் டென்ஷன் ஆக போது, இருங்க இருங்க, நீங்க பேக்வா வேலையோட ஆள் கிடையாது, நீங்க எப்பயோ ரிட்டையர் ஆயிட்டீங்க, அந்த காரணத்தினால லேடி உங்ககிட்ட இதை பத்தி எல்லாம் சொல்லவே கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போட்டுட்டாங்க, அதனாலதான் நாங்க சொல்லல அப்படின்னு சொல்லுவாரு. ச்சே, இப்ப நம்ம காவு போக் கேட்பாரு, ஆமா எல்லாருமே ஸ்கைவேலி மவுண்டனுக்கு ஏற்கனவே கிளம்பிட்டாங்களா அப்படின்னு. ஆமா எல்லாருமே கிளம்பிட்டாங்க, எல்லாருமே கிளம்பி கிட்டத்தட்ட பத்து நாள் ஆச்சு. அதுலயே முக்கியமா முதல்ல கிளம்புனது ஷோஜின் தான். அந்த பிளேட் மாஸ்டர் அவன் போன வேகத்துக்கு இனி யாரும் சண்டையே ஆரம்பிச்சிருப்பான்னு நினைக்கிறேன், யாருக்கு தெரியும், அவன் சண்டையும் போடலாம் இல்ல செத்தும் போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப ஷோஜின் தான் முதல்ல சண்டை போட போயிருப்பான். நேரா வெஸ்ட் சைட்ல இருக்கிற அந்த ஓல்மேனை பார்த்த உடனே நேரா அந்த ஓல்மேனை தான் அடிக்கலான்னு போவான். ஆனா அவனோட அட்டாக்கை பிளாக் பண்ணி அவனை திருப்பி கவுண்டர் பண்றது அந்த ஜின்யூ. ஜின்யூ அங்க உட்கார்ந்த இடத்துல இருந்தே அவனை ஸ்லாஷ் பண்ணிடுவான். இதுக்கப்புறம் கிளம்புனது அந்த ரெண்டு எல்டர்ஸ் தான். அவங்க ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல அந்த இடத்துக்கு போயிருவாங்க அப்படின்னு சொல்லும் போது, என்னது ரெண்டு எல்டர்ஸா, அவங்க ரெண்டு பேரும் யார் அப்படின்னு நம்ம காவு கேட்பாரு. என்னது அதுக்குள்ளே மறந்துட்டீங்களா, அவங்க தான் ப்ரூட்டல் கிங், அப்புறம் இன்னொருத்தர் யோங்பி, இவங்க ரெண்டு பேரும். என்னது அவங்களும் சண்டையில கலந்துக்கிறாங்களா, அவங்க ஆனா மீடியேட்டர்ஸ் தானே, அவங்க எதுக்காக இந்த சண்டையில கலந்துக்கணும், இதுக்கு சம்பந்தமே இல்லையே, ஏன் இந்த மாதிரிலாம் பண்றாங்க அப்படின்னு நம்ம காவு போக் உடனே டென்ஷன் ஆகி வரிசையா கேட்டுக்கிட்டே இருப்பாரு. அப்போ ஹுவாங்கியூ சொல்லுவாரு, ஆக்சுவலா இது எல்லாமே அந்த ஹியோல்பியோட உத்தரவு, ஹியோல்பி தான் இதை அவனாவே கேட்டுக்கிட்டான், இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா இந்த சண்டையில கலந்துகிட்டே ஆகணும், அப்படி கலந்துக்கிட்டா மட்டும் தான் இந்த ஆஃபர் ஏத்துக்கிறவேன்னு சொல்லுவா. ஹியோல்பியை ஏத்துக்க வைக்கிறதுக்கு வேற வழியே இல்லாத காரணத்தினால ப்ரூட்டல் கிங்கும் இந்த ஒரு விஷயத்தை ஏத்துக்கிட்டாரு. அதனாலதான் இப்ப இவங்க ரெண்டு பேரும் சவுத் சைட்ல சண்டை போட போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. இப்ப அந்த சவுத் சைடு இருக்குல்ல, அந்த இடத்துல ஹியோல்பி இவங்க ரெண்டு பேருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான். இவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. வந்த உடனே அந்த குதிரையெல்லாம் அமுச்சு வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் முன்னாடி சண்டைக்கு போவாங்க. அப்போ உடனே யோங்பி கேட்பாரு, ஆமா நீங்க எல்லாத்தையும் நீங்களே தனியா பண்ணிட முடியும்னு நினைக்கிறீங்களா என்ன, அவங்க எல்லாரையும் உங்களால தனியா ஃபேஸ் பண்ண முடியுமா?
ஒருவேளை நீங்க இறந்துட்டீங்கன்னா என்ன பண்றது? ஏன்னா நீங்க ஒண்ணும் பழைய ப்ரூட்டல் கிங் கிடையாது, உங்களுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, நீங்க போய் சண்டை போட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க செத்துருவீங்க அப்படின்னு சொல்லுவாரு. அதை கேட்ட உடனே நம்ம ப்ரூட்டல் கிங் சொல்லுவாரு, முதல்ல இந்த பேச்சை நிப்பாட்டு, நீ என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணு, உன்னோட வேலையை நீ பண்ணு, நான் என்ன பண்ணணும்ன்றத நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. நம்ம காவுபோக்கு இந்த ஒரு விஷயம் தான் புரியாது. அந்த ரெண்டு லெஜெண்ட்ஸையும் சண்டை போட்டோம் அப்படின்னு இந்த ஹியோல்பி எதுக்கு முடிவெடுத்தான்? அவங்க ரெண்டு பேரையும் சமாளிக்க முடியும்னு ஹியோல்பி நினைச்சுக்கிட்டு இருந்தானா என்ன, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்ப அந்த நேரத்துல ஹுவாங்கியூ சொல்லுவாரு, இப்ப இதுக்கப்புறம் கிளம்புனது மிச்சம் ரெண்டு பேரு. அவங்க ரெண்டு பேர் யாருன்னா காரியம், இன்னொன்னு இன்னொன்னு டோகியம். இப்ப இவங்க ரெண்டு பேர் தான் கடைசியா போனாங்க அப்படின்னு. இவங்க ரெண்டு பேருமே ஸ்கை வேலி மவுண்டனுக்கு வந்திருப்பாங்க. அப்ப நம்ம ஷோஜின் வெஸ்ட் சைட்ல இருந்து சண்டை போடுறான் அப்படின்றத நம்ம டோகியம் கெஸ் பண்ணிடுவான். அந்த காரணத்தினால மிச்சம் இருக்கிறது ரெண்டே சைடு தான், ஒன்னு நார்த் இன்னொன்னு ஈஸ்ட். நீங்க எந்த பக்கம் போக போறீங்க அப்படின்னு நம்ம காரியம் கிட்ட கேட்கும் போது நான் ஈஸ்ட் எடுத்துக்கிறேன், அதுதான் இங்க இருந்து பக்கத்துல இருக்கு, நீ நார்த் எடுத்துக்கோன்னு சொல்லிடுவாங்க. நம்ம டோகியம் நார்த்து கிளம்பிடுவா, நம்ம காரியம் ஈஸ்ட் கிளம்பிடுவாங்க. இது எல்லாத்தையும் கேட்டதுக்கு அப்புறம் நம்ம காவுபோக்கு ஒரே ஒரு பீஸ் மட்டும் மிஸ் ஆகும். ஒரே ஒருத்தன் மிஸ் ஆகுறானே, அவன் எங்க போனா? ஆமா காங் எங்க அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இப்ப இதை கேட்டோன்னே தான் ஹுவாங்கியூ சொல்லுவாரு, ஆக்சுவலா அந்த ஒரு விஷயம் தான் எங்களுக்கே தெரியவே இல்ல, ஏன்னா காங் எங்க போனானே தெரியல, அந்த ரெண்டு டெவில்ஸோட சண்டை போட்டதுக்கு அப்புறம் அவன் காணாமே போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம காவு போக்கு யோசிப்பாரு, இந்த காங் இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்கும் போது இங்க இல்லையா, அப்படி எங்கதான் போன காங் அப்படின்னு. இப்ப அந்த இடம் இருக்குல்ல, அந்த சவுத் சைடு, அந்த இடத்துல நீங்க தானே காரியங்கோட தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்து நம்ம காங் கூப்பிடுவா. பார்த்தா நம்ம காங்கும் ஸ்கைவேலி மவுண்டனுக்கு வந்துட்டான். அவன் உடனே அவங்கள பார்த்துட்டு, ஓ நீங்க தானா, உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்கும் வணக்கம் சொல்லுவான். அவங்க ரெண்டு பேரும் இவனை பார்த்துட்டு, காங் நீங்க என்ன பண்ற அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இப்ப அந்த ஹியோல்பி இருக்கான்ல, அவன் உடனே ரொம்ப நேரமா இவங்க ரெண்டு பேரும் வருவாங்க வருவாங்கன்னு அங்கேயே வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான். அவங்க ரெண்டு பேரும் பக்கத்துல வரவே இல்ல, அங்கேயே நின்னுட்டாங்க அப்படின்னா தன்னை பார்த்து பயந்து போயிட்டாங்களோ, அப்ப நானே போய் அவங்க கூட சண்டை போட போறேன்னு அந்த இடத்துல இருந்து இறங்கி முன்னாடி நடந்து போவான். அவன் போன உடனே முன்னாடி இருந்து யாரோ ஒருத்தவங்க வராங்கன்றது புகமூட்டத்துல அவனுக்கு தெரியும். அது கண்டிப்பா புரூட்டல் கிங்கா தான் இருக்கும்னு அவன் நினைப்பான். ஆனா வரது புரூட்டல் கிங் கிடையாது, காங்கிரியோங் டோக்கியோரியோங்கோட கடைசி டிசபிள். இப்ப அவன் பக்கத்துல வந்த உடனே நீ தானே ஹியோல்பி இல்லையா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப வெஸ்ட் சைடு நடக்கிற ஃபைட்டு, ஜின்யூ அந்த ஷோஜினை ஸ்லாஷ் பண்ணிடுவான்ல, ஆனா நம்ம ஷோஜினோட ஆஃப்டர் இமேஜ் தான் அது. நம்ம ஷோஜின் எப்பயோ கீழே வந்திருப்பான். இப்ப கீழே இருந்து நேரா அந்த ஓல்ட் மேனை தான் அவன் டார்கெட் பண்ணுவான். சோ அவனை அடிக்கிறதுக்காக பக்கத்துலயே வந்துருவான். அவன் அடிச்ச உடனே அந்த இடத்துல இருந்து அவங்க எல்லாரும் தப்பிச்சிருவாங்க. இப்ப திரும்பி அந்த ஆளை அடிக்கலான்னு போகும்போது அப்ப கரெக்டா நம்ம ஜின்யூ ஷோஜினுக்கு பின்னாடி போய் உன்னோட ஆப்போனன்ட் நான் தான், நீ ஏன் கூட தான் சண்டை போடணும்னு சொல்லி அவன் கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவான். இப்ப அந்த ஒரு அட்டாக்க நம்ம ஷோஜினும் பிளாக் பண்ணிடுவான். அவனோட அட்டாக்க பிளாக் பண்ணிட்டு அங்க இருந்து கீழே வந்துருவான். ஆனா பிளாக் பண்ண மாதிரி இருந்த அந்த ஒரு அட்டாக்ல இருந்தும் நம்ம ஷோஜினுக்கு ஒரு காயம் பட்டிருக்கும். சைட்ல அவனை வெட்டி இருப்பான் அவனோட தோள்பட்டையில. இதை பார்த்த உடனே நம்ம ஷோஜினுக்குமே கொஞ்சம் டென்ஷன் ஆகும், இவன் எப்படி வெட்டினா, நான் இதை பார்க்கவே இல்லையே அப்படின்னு. அப்ப உடனே அந்த ஜின்யூ சொல்லுவா, என்னோட பேரு ஜின்யூ, நான் தான் ஸ்வாட் டபுள் செவன் டெவில்ஸ்ல ஒரு ஆளு, நான் இந்த வெஸ்டர்ன் கேட்வேவை பாத்துக்கிறதுக்காக இங்கே இருக்கேன்.
நீ யாருன்றதை நான் தெரிஞ்சுக்கலாமா, உன்னோட பேரை சொல்லு அப்படின்னு சொல்லும் போது அப்ப ஷோஜின் என்னோட பேரு ஷோஜின் ஹாங் அப்படின்னு சொல்லுவான். ஷோஜின் ஹாங்கா, இந்த பேர் எனக்கு கொஞ்சம் ஃபெமிலியரா தெரியுதே அப்படின்னு கேட்கும் போது அந்த ஓல்ட் மேன் பக்கத்துல இருந்து சொல்லுவாரு, ஆக்சுவலா நான் ட்ரெயின் பண்ண அசாசின்ஸ்ல இவனும் ஒரு ஆளு, என்னோட அந்த சாதாரண ஸ்கில் உங்களோட சோல் பொசிஷன் ஸ்கில் அளவுக்கு வராது, இருந்தாலும் நான் ட்ரெயின் பண்ணதுலயே one of the best assassins இவன் தான் அப்படின்னு சொல்லுவாரு. இதை கேட்ட உடனே ஜினியூவும் அப்படியான்னு கேட்கும்போது ஆமா, ஆனா சோல் பொசிஷன் ஸ்கில் மூலமா நீங்க ஒரு பெர்ஃபெக்டான பீயிங்கா மாறிட்டீங்க, உங்களோடலாம் அந்த இம்போஸ்டரை கம்பேரே பண்ண முடியாது, சொல்ல போனா அந்த இம்போஸ்டரால உங்களை மாதிரி ஒரு ஆளை தோக்கடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவா. இதை கேட்ட உடனே அந்த ஜின்யூவும் அப்படியா, அப்போ ஒருவேளை நான் அவன் கிட்ட தோத்து போயிட்டேன் அப்படின்னா உங்களோட ஸ்கில் அந்த சோல் பொசிஷன் ஸ்கில்ல விட ரொம்ப பெருசு அப்படின்றத நம்ம எடுத்துக்கணுமான்னு கேட்கும்போது இல்ல இல்ல நீங்க என்னைய தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் அந்த மாதிரி அதை சொல்ல வரல, சரி ஏதோ ஒண்ணு என்ன இருந்தாலும் அந்த சோல் பொசிஷன் ஸ்கில்லோட அந்த குவாலிட்டியை காட்டும் அப்படின்றதுக்காகவாது நான் இவன் கூட சண்டை போட்டு இவனை தோக்கடிச்சு தானே ஆகணும், நீ வா சண்டை போடலாம், நான் உன்னை தோக்கடிச்சு நான் யாருன்றதை காட்டுறேன் அப்படின்னு இந்த ஜின்யூ சொல்லுவான். இப்ப டக்குன்னு தன்னோட ஸ்வாட் கீயை ரைஸ் பண்ண ஆரம்பிப்பா. இந்த ஒரு இதை பார்த்த உடனே நம்ம ஷோஜினோ அங்க இருந்து வேக வேகமா சண்டை போடுறதுக்கு வருவான். இப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த கிளாஷ் ஆரம்பிச்சிரும். வெஸ்ட் சைட்ல இவங்களோட கிளாஷ் போயிட்டு இருக்கு. இதே நேரத்துல நார்த் சைட்ல நம்ம டோகியோம் இருக்கான்ல, அவன் உள்ள போன உடனே அவனை தடுக்கிறதுக்காக நாலு ஹெவன்லி சோல்ஜர்ஸ் இருப்பாங்க. அதாவது அந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானோட சோல்ஜர்ஸ். அவங்கள பார்த்துட்டு இங்க என்ன நாலு பேர் இருக்காங்க, ஒருத்தர் தானே சண்டை போடுவாரா சொன்னாங்க, இவனுங்க நாலு பேரையும் தோக்கடிச்சாதான் இந்த இடத்துல இருந்து போக முடியுமா, நீ என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி நேரா மேல திரும்பி பாப்பான். பார்த்தா மேல ஒருத்தன் தலைகீழ தொங்கிக்கிட்டு இருப்பான். இவன் யார் அப்படின்னா இவன் தான் எக்ஸ்ப்ளோஷன் டெவில் யோப்பு. இவன் உடனே இவனை பார்த்துட்டு நீ தனியாவா வந்திருக்க, உனக்கு யாரும் பேக்கப் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது, நான் தனியாவே சமாளிச்சிருவேன் நம்ம டோகியம் சொல்லுவா. இது கேட்ட உடனே பரவாயில்ல நீ நல்லாவே காமெடி பண்ற, என்னோட பேரு யோப், நான் தான் எக்ஸ்ப்ளோஷன் டெவில், செவன் டெவில்ஸ்ல ஒரு ஆளு, நான் தான் இந்த இடத்த ப்ரொடக்ட் பண்றேன், உன்னோட பேர் என்ன நான் தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்பான். நானா நான் தான் கிரேட் புங்ஜிங் செக்டோட லீடர் டோகியோம் அப்படின்னு சொல்லுவான். இப்ப மிச்சம் இருக்கிற அந்த ஒரு சைடு ஈஸ்ட். இப்ப ஈஸ்ட் சைடுல நம்ம காரியம் ரொம்ப தூரம் உள்ள போயிடும், யாருமே பாத்துருக்காது, என்னாச்சு யாருமே வரமாட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு போகும்போது அவளை வரவேற்கிறதுக்காக அங்க ஒருத்தன் வெயிட் பண்ணுவான். அவன் யார் அப்படின்னா அந்த பேர் டெவில் டுச்சுன். அவ உடனே பார்த்துட்டு நீங்க தான் ஜின் ஜின் காரியோங்கா பேக்மாவலியோட லேடியா அப்படின்னு கேட்கும்போது ஆமா நீ யார் அப்படின்னு சொல்லி நம்ம காரியோங்க கேட்பா. என்ன தெரியாதுன்னு சொல்றீங்களா, நான் தான் செவன் டெவில்ஸ்ல ஒரு ஆளு டுச்சுன் பேர் டெவில் அப்படின்னு சொல்லுவா. என்னைய உங்களுக்கு தெரியாதா என்ன, அதுவும் இல்லாம நான் உங்களோட பேக்மா வேலைக்கு முத முறையா வந்தப்ப நீங்க எங்களுக்காக அந்த இடத்துல ஒரு பெரிய வரவேற்பே வச்சிருந்தீங்களே, அந்த வரவேற்பு நிகழ்ச்சியை பார்த்துட்டு அதுக்காக நானும் மரியாதைக்கு திரும்பி ஏதாவது செய்யணும்ல, அதுக்காக தான் உங்களுக்காகவே இங்க காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவா. ஆக்சுவலா பேக்மா வேலைக்கு இவங்க வந்தப்ப மொத்தத்தையுமே நம்ம காரியம் வெடிக்க வச்சிருப்பால, அதனாலதான் அவன் ரொம்ப கோவமா இருக்கான். இப்ப அந்த கோவத்தை காட்டணும்னு நினைக்கிறான். இப்ப இந்த சண்டை ஈஸ்ட் சைடு போகுது, மிச்சம் இருக்கிறது சவுத் சைடு. இப்ப சவுத் சைடுல சண்டை போட போனது நம்ம காங்கு. அதை பார்த்த உடனே நம்ம யோங்வி அந்த ப்ரூட்டல் கிங்க பார்த்து கேட்பாரு, இப்ப அந்த பையனை முன்னாடி அனுப்பிச்சிட்டோமே இதெல்லாம் ஓகேவா அப்படின்னு. அப்போ உடனே ப்ரூட்டல் கிங் சொல்லுவாரு, நம்ம சண்டை போட வருவோம்னு தான் சொன்னோம், ஆனா எந்த ஆர்டர்ல சண்டை போட வருவோம்னு சொல்லல, அதனால பிரச்சனை கிடையாது, அந்த பையனே போகட்டும், அதுவும் இல்லாம அந்த பையன் முன்னாடி போய் சண்டை போடுறதுதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு நம்ம ப்ரூட்டல் கிங் சொல்லுவாரு. அப்போ உடனே யோங்பி கேட்பாரு, அதெல்லாம் இருக்கட்டும், ஆனா அந்த பையனால ஹியோல்பியை தோக்கடிக்க முடியுமா, ஹியோல்பி கூட சண்டை போட முடியுமான்னு கேட்கும்போது போக போக தான் நம்மளால பார்த்து தெரிஞ்சுக்க முடியும்னு நம்ம ப்ரூட்டல் கிங் சொல்லுவாரு. இப்ப காங் வந்ததை பார்த்த உடனே நம்ம ஹியோல்பி ரொம்ப கோவமா இருப்பான். ஏன்னா அந்த ரெண்டு பேர் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி அவன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்ப அவங்க ரெண்டு பேர் வராம இந்த பொடியனை போய் அமுச்சு வச்சிருக்காங்க, இவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, என்னையே கலாய்க்கிறாங்களா அப்படின்னு சொல்லி அவனுக்கு ரொம்ப கோவமாகும். இப்ப அதுல என்னைய ஊத்துற விதமா நம்ம காங் பேச ஆரம்பிப்பா. சொல்லு, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டியா? நான் இப்பவே உனக்கு ஒரு வார்னிங் கொடுக்குறேன், நீ ஒருவேளை இதுல இருந்து பேசி தப்பிச்சிடலான்னு மட்டும் நினைச்ச நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு நம்ம காங் சொல்லுவான். இது கேட்ட உடனே ஏற்கனவே கோவமா இருக்கிற நம்ம ஹியோல்பி ரொம்ப டென்ஷன் ஆகி உடனே ஒரு பெரிய அட்டாக்க கொடுப்பான். ஒரு பெரிய கிளா டெக்னிக்கை கொடுப்பான். அந்த கிளா டெக்னிக்கை ஆக்சுவலா நம்ம காங் பிளாக் பண்ணிருப்பான். அதை பிளாக் பண்ணிட்டு அவனை பார்த்து சொல்லுவான், இது eagle talon cleave heavenly destruction technique, இத உன் அளவுக்கு யாராலையும் ரொம்ப சூப்பரா யூஸ் பண்ண முடியாதுன்றதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்ப நீதானே ஹியோல்பி இல்லையா என்னன்னு சொல்லிட்டு நம்ம காங் அங்க இருந்து ஜம்ப் பண்ணி அவனை அடிக்கிறதுக்காக வருவான். அப்ப அவனை பார்த்து சொல்லுவான், பிளாக் டிராகன் கிங் ஹியோல்பி, என்னோட பேரு காங் ரியோங், டோக்கியோ ரியோங் த ஹெவன்லி டிஸ்ட்ராயருக்காக உன்னை பழி வாங்கணும், உன்னோட உயிரை எடுக்கணுன்றதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நேரா ஹியோல்பியை அட்டாக் பண்றதுக்காக வருவான். அதை பார்த்ததும் பதிலுக்கு நம்ம ஹியோல்பியும் இவன் கூட சேர்ந்து ஒரு அட்டாக் பண்ணுவான். இப்ப இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு பெரிய கீ கிளாஷ், அந்த இடமே அப்படியே வெடிக்க ஆரம்பிச்சிடும், செதற ஆரம்பிச்சிரும். இப்ப நம்ம காங்க்கும் அந்த ஹியோல்பிக்கான ஃபைனல் பேட்டில் ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஃபைனல் பேட்டில்ல ஜெயிக்க போறது யாரு, காங்கா இல்ல ஹியோல்பியா? ஹியோல்பி ஸ்ட்ராங்கான ஆளு அப்படின்னு சொல்லி அந்த குவான்சா சொன்னான். ஆனா நம்ம காங் இன்னும் ஃபுல் ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணவே இல்ல. அவன் எந்த ஒரு இடத்துலயுமே இந்த சீரீஸ்ல ஃபுல் ஸ்ட்ரென்த்ல யூஸ் பண்ணி சண்டை போட்டதே கிடையாது. அப்ப நம்ம காங்கோட அந்த ஃபுல் ஸ்ட்ரென்த் ஹியோல்பியை விட ஸ்ட்ராங்கரா இருந்துச்சுன்னா இந்த சண்டை எப்படி போகுது, இந்த ஹியோல்பி என்னெல்லாம் பண்ண போறான்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.